Hi friends, welcome to Hema spicy Samayal. வாங்க, இன்றைக்கி கடைகளில் விற்கக்கூடிய pottukadalai urundai வீட்டிலையே ரொம்ப சுலபமாக ஈஸியாக பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் அளவு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இது வந்து வெறும் வாணலியில் நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கலர் சேஞ்ச் ஆகணும்னு அவசியம் இல்லை. பொட்டுக்கடலை நல்லா சூடாகி வரணும், அது வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். கலர் மட்டும் சேஞ்ச் ஆகக்கூடாது. இந்த மாதிரி நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்து பார்க்கும்போது நமக்கு கையில் லைட்டாக சூடு இருந்தால் மட்டும் போதும். ரொம்ப சூடு இருக்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக இந்த மாதிரி சூடு இருக்கணும். மொறுமொறுப்பு தன்மை அப்போ தான் நமக்கு கிடைக்கும். இப்போது நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு இந்த பொட்டுக்கடலை எல்லாத்தையுமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது பொட்டுக்கடலை வந்து ஆறிட்டுருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து பாகு வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு கப் அளவு பொட்டுக்கடலை எடுத்திங்கன்னா அரை கப் அளவு வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து பாகு வெல்லமாக பார்த்து எடுத்துக்கோங்க. அரை கப் வெல்லத்துக்கு கால் கப் அளவு தண்ணி சேர்த்து நம்ம மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த பாகு வந்து தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுக்க போகிறோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அதில் நிறைய தூசிகள் மண்ணெல்லாம் இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம கடாயில் சேர்க்கும் போது ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்காக தான். இப்போது பாகு நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போது இதை நம்ம ஒரு கடாயில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபில்ட்ரு யூஸ் பண்ணி ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துக்கோங்க. அதில் மண் தூசிகள் இருந்தால் கூட நம்ம எடுத்துடலாம். அதுக்காக இப்போ எல்லாத்தையுமே ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துட்டேன். இப்போ பாருங்கள், ஃபில்டரில் எந்த அளவுக்கு தூசிகள் படிஞ்சிருக்குன்னு. இப்போது ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு பாகு நல்லா திக்காகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அடி பிடிக்காமல் கரிஞ்சிராமல் இருக்கும். அப்போ தான், இல்லைனா ஒரு கசப்பு தன்மை மாதிரி வந்துடும் நமக்கு. அதனால் நல்லா திக்காகி வர்ற வரைக்கும் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுட்டே இருக்கணும். நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் மாற்றும் போது பாகு நல்லா திக்காகி இருக்கணும். அது வரைக்கும் நம்ம ஹை ஃப்ளேமில் தான் வச்சு கலந்துட்டுருக்கணும். இப்போ பாருங்கள், பாகு நல்லா திக்காகி பொங்கி வர ஸ்டார்ட் ஆகுது. கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா பாகு நமக்கு இந்த அளவுக்கு திக்காகி வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம பாகு பதம் செக் பண்ணிக்கலாம். இப்போது ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் இந்த பாகை நான் இந்த மாதிரி பிளேட்டில் தண்ணி சேர்த்துட்டு அதில் செக் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், பாகு கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். அது வந்து நமக்கு நல்லா உருட்டுற பதத்துக்கு வருது. ஆனால் வந்து இன்னுமே கொஞ்சம் டங்குன்னு சவுண்டு கேட்குற அளவுக்கு நமக்கு அந்த பதத்துக்கு இருக்கணும். அதனால் இன்னும் கொஞ்சம் திக்காகிற வரைக்கும் கலந்து விட்டுக்கலாம். இப்போது மறுபடியும் நான் செக் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா திக்காகிடுச்சு. இந்த மாதிரி நம்ம கலந்து எடுத்தோன்னா நமக்கு ஒரு லேயர் மாதிரி, இங்கே பாருங்கள், நம்ம இழுக்கும்போது இந்த மாதிரி, இப்போ பாருங்களேன், இந்த மாதிரி வரணும். இப்போது கரெக்டாக இருக்கும். போடும்போது நமக்கு சவுண்ட் இந்த அளவுக்கு சவுண்ட் வரும். அப்போ தான் நமக்கு பாகு வந்து கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இல்லைனா இந்த அளவுக்கு திக்கானதுக்கப்புறம் கூட நீங்கள் அப்படியே கூட சேர்த்துக்கலாம். இப்போது எல்லா பொட்டுக்கடலையுமே சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பொட்டுக்கடலை எல்லாமே பாகுல கலந்து வரணும். அது வரைக்கும் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா வெல்லம் வந்து கரிஞ்சிருச்சுன்னா ஒரு மாதிரி வாசனை வர ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி கசப்பு தன்மை கூட கொடுத்துரும். அதனால் கவனமாக ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், பொட்டுக்கடலை கூட சேர்ந்து இந்த பாகு எல்லாமே மிக்ஸ் ஆகி எல்லாமே வந்துருச்சு. இதுக்கப்புறமா இந்த மாதிரி கரண்டியில் ஏதாவது ஓட்டிகிட்டு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்து விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு ஆறட்டும். வெது வெதுன்னு சூடு இருக்கும்போதே நம்ம உள்ளங்கையில் ஆயிலோ இல்லை கீயோ சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் பீசஸாக எடுத்து இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சம் லைட்டாக வெது வெதுன்னு சூடு இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி சூடாக உருட்டுறதுக்கு பயமாக இருக்குன்னா நம்ம ஒரு பிளேட்டில் கீயோ இல்லை ஆயிலோ தடவிட்டு அது மேலே இப்போ நம்ம பண்ணியிருக்க பொட்டுக்கடலை எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு மெது வெதுன்னு சூடு இருக்கும்போதே பீசஸ் போட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக கிறிஸ்பியாக அதுவுமே ரெடி ஆகிடும். நான் எல்லாத்தையுமே இது மாதிரி உருண்டைகளாக உருட்டி எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் பீசஸாக கவனமாக பார்த்து உருட்டி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், எல்லாத்தையுமே நான் உருட்டி எடுத்துட்டேன். கொஞ்சமாக கடைசியாக எனக்கு ஆறிடுச்சு, அதனால் ரொம்ப ஹார்டாகிடுச்சு பாருங்கள். இப்போது இது என்ன பண்ணணும்னா அடுப்பில் வச்சுட்டு லைட்டாக ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடணும். இந்த மாதிரி கலந்து விட்டிங்கன்னா நல்லா மெல்ட் ஆக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் மெல்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம உருண்டைகளாக உருட்டிக்கலாம். நீங்களும் இதை பண்ணும்போது இதே மாதிரி ஹார்ட் ஆகிடுச்சுன்னா இதே டிப்பை ஃபாலோ பண்ணி பண்ணுங்கள். நல்லாவே மெல்ட் ஆகி வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம உருண்டைகளாக உருட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் சிம் ஃப்ளேமில் வச்சு எல்லாத்தையுமே மெல்ட் பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா நான் உருண்டைகளை உருட்டி எடுத்துட்டேன். எல்லாத்தையுமே உருட்டியிருக்கேன். இப்போ பாருங்கள், ஒரு உருண்டையை போடும்போது எந்த அளவுக்கு நமக்கு சவுண்டு கேட்குதுன்னு. கடைகளில் விற்கக்கூடியதை விட ரொம்பவே சூப்பராகவும் கிறிஸ்பியாகவும் சூப்பராக நமக்கு pottukadalai urundai ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியான pottukadalai urundai நம்ம குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்தியானது. அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்க இந்த பொட்டுக்கடலை உருண்டைகளை கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நாள் வரைக்கும் கெடாமல் இருக்கும். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு பிடிச்ச இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.